ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு உலகே மாறும், காட் அண்ட் கவர்ன்மெண்ட். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ரோமர் பதிமூன்றாம் அத்தியாயம் முதல் எட்டு வசனங்கள். எந்த மனிதனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கின்றன. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள். மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல, துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான். நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே. ஆகையால் நீங்கள் கோபாக்கினை நிமித்தம் மாத்திரமல்ல, மனசாட்சி நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும். இதற்காகவே நீங்கள் வரியையும் கொடுக்கிறீர்கள். அவர்கள் இந்த வேலையை பார்த்து வருகிற தேவ ஊழியக்காரராய் இருக்கிறார்களே. ஆகையால் யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்துங்கள். எவனுக்கு வரியை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு வரியையும், எவனுக்கு தீர்வையை செலுத்த வேண்டியதோ அவனுக்கு தீர்வையையும் செலுத்துங்கள். எவனுக்கு பயப்பட வேண்டியதோ அவனுக்கு பயப்படுங்கள். எவனை கனம் பண்ண வேண்டியதோ அவனை கனம் பண்ணுங்கள். ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன்படாதிருங்கள். பிறரிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியிலே இரண்டாம் வசனம் ரோமர் பதிமூன்று ரெண்டு. அதிகாரத்தை எதிர்த்து நிற்போர் கடவுளின் ஏற்பாட்டையே எதிர்த்து நிற்கின்றனர். Those who refuse to obey the laws of the land are refusing to obey God. அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிதல் கடவுளுக்கு கீழ்ப்படிதலாம். அன்றைய உலகின் அரசியல் தலைநகரான ரோம் நகரில் இருந்த விசுவாசிகளுக்கு பவுல் இதை அழகாக எழுதுகிறார். ஆளுகைகளுக்கு பின்னணியில் கடவுள் இருக்கிறார் என்பதை படிப்பில்லாத பேதுருவும் தெளிவாக அறிந்திருந்தார். அவர் தன்னுடைய முதலாம் நிருபம் இரண்டாம் அத்தியாயம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனங்களிலே இவ்விதமாக எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் மனிதருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் ஆண்டவருக்காய் கீழ்ப்படியுங்கள். அரசனுக்கானாலும் அவனால் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கானாலும் சரி கீழ்ப்படியுங்கள். ஆம் பிரியமானவர்களே, அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிவது ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதில் அடுத்த பக்கம். எனவேதான் வசனம் பதினேழிலே நாம் வாசிக்கிறோம், கடவுளுக்கு அஞ்சுங்கள், அரசருக்கு மதிப்பு கொடுங்கள்.
நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிய அழைக்கப்பட்டிருக்கிறோம். இனி வருமான வரி செலுத்த தவற மாட்டோம். சுங்கவரி அதிகாரிகளை ஏய்க்க மாட்டோம். எவருக்கும் லஞ்சம் கொடுக்க மாட்டோம். சாலை விதிகளை மீற மாட்டோம். இப்படியெல்லாம் கிறிஸ்தவர் அனைவருமே உறுதி பூண்டு விட்டால் உலகே மாறிவிடும். நாம் தான் உலகிற்கு உப்பு. நமது உப்புத்தன்மை குறைந்து போனால் உலகம் கெட்டு பயனற்று போகுமே. நாம் தான் உலகிற்கு விளக்கு. நமது பிரகாசம் மங்கி போனால் உலகம் இருண்டு படுகுழியில் இறங்குமே. ஊழல் நிறைந்த நாடுகளின் வரிசையில் இந்தியா உயர்மட்டத்தில் இருக்கிறது. சபை போகிற போக்கில் அல்லவோ சமுதாயம் போகிறது என்று புலம்பினார் தீர்க்கன் Leonard Ravenhill. The world goes as the church goes. நாட்டின் சட்டமானது நற்செய்தி அறிவிப்பை தடுத்தாலோ அல்லது இன்னொரு மதத்தை நம்மீது திணித்தாலோ அதற்கு கீழ்ப்படிய நாம் கடமைப்பட்டவர்கள் அல்ல. எடுத்துக்காட்டாக தானியேல் புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், அரசன் அங்கே அங்கே எடுத்து நிறுத்திய அந்த சிலைக்கு முன்பாக அவர்களை பணிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் சட்டம் தீட்டினான். அப்பொழுது அவர்கள் எங்களால் அதை செய்ய முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அப்படியே அப்போஸ்தலரை பார்த்து அந்த நாட்களில் உள்ள தலைவர்கள், நீங்கள் இந்த நாமத்தினாலே இனி பிரசங்கிக்க கூடாது என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள், உங்களுக்கு கீழ்ப்படிவதா தேவனுக்கு கீழ்ப்படிவது எது சரி என்று நீங்களே யோசித்து பாருங்கள் என்று சொன்னார்கள். அப்படியே நம்முடைய சன்மார்க்க நெறி நெறிகளுக்கு எதிராக ஏதாவது சட்டங்கள் வருமானால் அவற்றிற்கும் நாம் விதிவிலக்கப்பட்டவர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எகிப்திலே ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. அதை எப்படி அந்த கடவுளுக்கு பயந்த மருத்துவச்சிகள் அந்த சட்டத்தை மீறினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். யாத்திரையாகமம் முதலாம் அத்தியாயம் பதினைந்து முதல் பதினேழு. எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது அவர்கள் மனையில் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றார். மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். நாம் வேலை செய்யும் இடங்களில் உள்ள மேலதிகாரிகளுக்கும் முழு மனதோடு நாம் கீழ்ப்படிய வேண்டும். எனவேதான் எபேசியரிலே இவ்விதமான ஒரு முக்கியமான ஒரு வாசகம் உண்டு. வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் தலைவர்களாயிருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்திருந்து மனிதருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு வேலை செய்யாமல் கிறிஸ்துவின் பணியாளராய் மனப்பூர்வமாய் கடவுளுடைய திருவுளத்தின்படி செய்யுங்கள். மனிதருக்காக அல்ல, கடவுளுக்காகவே நல்மனதோடு வேலை செய்யுங்கள். நமது அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிவது கிறிஸ்துவை நாம் சேவிப்பதாம். கொலோசெயரிலே மூன்றாம் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்கு வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாய் பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடமில்லாத இருதயத்தோடே ஊழியம் செய்யுங்கள். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். மேலதிகாரிகளில் நல்லவர்களுக்கும் சாந்த குணமுள்ளவர்களுக்கும் மட்டுமல்ல, முரட்டு குணமுள்ளவர்களுக்கும் நாம் கீழ்ப்படிய அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமது மேலதிகாரி ஒருவேளை விசுவாசியாய் இருப்பாரானால் இன்னும் கூடுதல் உற்சாகத்தோடு அவருக்கு உழைக்க வேண்டுமாம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அத்தியாயம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம். விசுவாசிகளாகிய எஜமான்களை உடையவர்கள் தங்கள் எஜமான்கள் சகோதரராய் இருக்கிறதுனாலே அவர்களை அசட்டை பண்ணாமல் நல்வேலையின் பலனை பெற்றுக்கொள்கிற அவர்கள் விசுவாசிகளும் பிரியருமாய் இருக்கிறபடியால் அவர்களுக்கு அதிகமாய் ஊழியம் செய்ய கடவர்கள். இந்தப்படியே போதித்து புத்தி சொல்லு. நான் இங்கே ஒரு வரி எழுதியிருக்கிறேன். கடவுளுக்கு கீழ்ப்படுகிறேன் என்று சொல்லியும் அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியாதவன் வீணன், கண்ணியம் அவனிடத்தில் இல்லை. He who says that he obeys God but does not obey authorities is a criminal. Civility is not in him. அதிகாரத்தை எதிர்த்து நிற்போர் கடவுளின் ஏற்பாட்டையே எதிர்த்து நிற்கின்றனர். கிறிஸ்தவர்கள் அரசு சட்டங்களுக்கு ஒழுங்காக மனப்பூர்வமாக தெய்வ பயத்தோடு கீழ்ப்படிய துவங்கினால் உலகே மாறும். எங்கள் மகாபிரிய தேவனே, எங்கள் முன்னால் வைக்கப்பட்ட இந்த சவாலுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே, எத்தனையோ முறை அரசின் சட்டங்களை ஏனோ தானோ என்று சொல்லி நாங்கள் கவனியாது விட்டிருக்கிறோம். சில சமயங்களிலே நாங்கள் முரண்பாடாக கூட நடந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. திருச்சபை தானே உலகத்திற்கு உப்பு, திருச்சபை தானே உலகத்திற்கு வெளிச்சம். இதை நாங்கள் மறந்து போகாதபடி, உப்பு கெட்டு போகக்கூடாது, வெளிச்சம் மங்கி போகக்கூடாது, உலகமே இருளுக்குள் போய்விடுமே. கர்த்தாவே, கிறிஸ்தவர்களாகி நாங்கள் ஒவ்வொருவரும் மிகவும் கவனத்தோடு அரசின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிய, அதிகாரங்களுக்கு கீழ்ப்படிய, எங்களுடைய தலைவர்களுக்கு கீழ்ப்படிய கர்த்தாவே நீர் எங்களுக்கு கீழ்ப்படிதலின் ஆவியை தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். புரட்டாட்டத்தின் ஆவி, கீழ்ப்படியாமையின் ஆவி, இந்த பிரபஞ்சத்தின் ஆவி எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவரே. பணிவின் ஆவியை நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.